நான் சில பட்சிகளை கண்டதுண்டு. வாழ்வனைத்தும் கூட்டை அமைத்துக் கொண்டிருக்கும். குச்சிகளை கவ்விச் செல்லும், சருகுகளை தாங்கிச் செல்லும். தான் வசிக்க வேண்டிய இடத்திற்கான கூட்டை அமைத்துக் கொண்டிருக்கும். ஆற்றும் காரியத்தில் மிகுந்த கவனம் செலுத்தி தன்னிடம் சிறகுகள் உள்ளன என்பதையே அது மறந்து போய்விடும். சிறகடித்து பறக்க பெரும் ஆகாயம் உள்ளது என்பதையே அது மறந்துவிடும். தன்னுடைய வாழ்வதனை சிறு கூட்டில் அடைக்கவே அது முற்படும். மனித வர்க்கத்தில் சிலரும் அவ்வாறே உள்ளனர். வாழ்க்கையின் மீது பயம் கொண்டு செல்வத்தை ஈட்டுவதற்கு பெரும் முயற்சி செய்வர். இறைவன் அளித்த வாழ்வு வாழ்வதற்கே என்பதை மறப்பர். செல்வம் என்பது நலமோடு வாழ்வதற்கே ஆகும். அதை ஈட்ட வாழ்வையே வீணாக்கலாகாது. ஆகத்தாம் கூட்டை மட்டும் உருவாக்கலாகாது. தம்மிடம் உள்ள சிறகை விரித்து பரந்த வானத்தில் பறந்து வாழ்க்கையை அனுபவியுங்கள். பேரன்போடு கூறுங்கள், ராதா ராதா. எறும்புகளின் வாழ்வு மிகவும் குறைந்ததாகும். ஓரிரு நாட்கள், இல்லை அதிகபட்சம் சில வாரங்கள் அவை வாழும். அவை உண்ணுவதற்கு குறைந்த உணவே தேவை. இருப்பினும் அவை அயராது உழைக்கின்றன, கடமைகளை ஆற்றிக்கொண்டே இருக்கின்றன. வரவிருப்பது வேதனையானாலும் தங்களின் கடமைகளை அவை ஆற்றாதிருப்பதில்லை. உணவை தேடும், ஏதும் கிடைக்காவிடினும் அவை என்றும் சோர்ந்து போவதே கிடையாது. ஏமாற்றத்தை விடுத்து நல் யாத்திரை கிட்டியதாய் எண்ணுகின்றன. பேரன்போடு கூறுவோம், ராதா ராதா. மனிதர்களுக்கு ஒரு விசேஷ சுபாவம் உண்டு. அவர்கள் முழுமையான ஆனந்தம் கொள்வதில்லை, ஆனந்தத்திலும் திளைப்பதில்லை. இருப்பதை விட அவர்கள் அதிகம் ஈட்ட முயல்வார்கள். அடைந்ததை விட மென்மேலும் அடைய எண்ணுவார்கள். வாழ்வில் மேலும் மாற்றம் வேண்டுமென அவர்கள் இச்சையும் கொள்வார்கள். அந்த எண்ணமானது இவ்வகிலத்திற்கு மகத்துவம் வாய்ந்ததேயாகும். காரணம், அந்த எண்ணத்தின் வாயிலாக அகிலமும் வளர்ச்சியை அடைகின்றது. ஆனால் அந்த மாற்றத்தை தரவல்ல ஒருவரை மனிதன் தேடுகின்றான். அந்த சக்தி படைத்தவரை நாடி அலைகின்றான். நல்வழிப்படுத்தவல்ல, வாழ்வில் நல்லொளி காட்டவல்லவரை தேடுகின்றான். ஆனால் அந்த தேடுதலில் தான் தேடி அலையும் நபர் அருகிலேயே உள்ளார் என்பதை அவன் மறக்கின்றான்.
மாற்றக்கூடியவர் யார்? வாழ்வை மாற்றக்கூடியவரை காண வேண்டுமெனில் தாம் கண்ணாடியை காணுங்கள். தம்முடைய வாழ்வை மாற்றக்கூடியவர் தாமே ஆவீர்கள். தங்களுக்கு நல்வழியை காண்பிக்க தகுந்தவரும் தாங்களே. மாற்றங்கள் மூலம் வாழ்வதனில் அற்புதங்களை நிகழ்த்துங்கள். தம்மில் மறைந்திருக்கும் அந்த அற்புத சக்தியினை உணர்ந்து சுயத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இந்த அகிலம் தனில் தம்மை விட சக்திசாலி யாரும் இல்லை என்பதனை உணர்ந்தால் தங்கள் வாழ்வு புதிதாய் மலரும். மூட நம்பிக்கைகளை விடுத்து அனைவரும் ஆத்ம நம்பிக்கை கொள்ளுங்கள். தம்மை நெருங்கும் இடர்கள் தானாய் அகன்று செல்லும். பேரன்பு கொண்டு கூறுவோம், ராதா ராதா. வாழ்வினில் சாதனை புரிய வேண்டுமெனில் எவரும் எட்டாத உச்சத்தை தொட்டு யாரும் செய்யாத பணிகள் புரிந்து பெரும் சாதனை புரிய வேண்டும். அதற்கு தம்முள் மூன்று குணங்கள் உறைந்திருக்க வேண்டும். முதலாவது, லட்சியத்தினை எட்ட வேண்டும் என்ற தீராத ஆசை, அயராத உழைப்பு. தாம் தமது வாழ்வில் சாதிக்காதவைகளை இந்த குணங்கள் சாதிக்க வைக்கும். இரண்டாவது, துணிவு, சங்கடங்களை தாங்கிக் கொள்ளும் பொறுமை. இவை நாம் சாதிக்க விரும்புபவைகளை சாதிப்பதற்கு உறுதுணையாக நிற்கும். மூன்றாவதாக அனுபவம். அனுபவம் ஒன்றே தாம் ஆற்ற வேண்டியது யாதென்பதை தெளிவாக உணர்த்தும். உலகில் எவர் ஒருவர் ஆசை, துணிவு மற்றும் அனுபவம் இம்மூன்றையும் தனது குணமாக்கிக் கொள்கின்றாரோ அவர்களால் இந்த அகிலத்தில் ஆற்ற முடியாத காரியம் என எதுவும் இருக்காது. அனைவரும் இணைந்து பேரன்போடு கூறுவோம், ராதா ராதா. சொப்பனம் அதோடு லட்சியம் பல ஒற்றுமைகளை கொண்டவை. இரண்டும் கற்பனையையே சார்ந்தவை. இரண்டையும் அடைவதற்கு பலர் எண்ணுவர். அது பூரணத்துவம் பெற்றால் ஒருவர் அதனை பெரும் பாக்கியமாகவே கருதுவார். ஆனால் இரண்டிற்கும் வேறுபாடு உள்ளது. சொப்பனம், அதனை பெறுவதற்கு ஒருவர் உழைப்பின்றி உறங்கினாலே போதும். ஆனால் லட்சியத்தை அடைய உறக்கமற்ற உழைப்பென்பது தேவை. ஒருவர் அதில் சொப்பனம் மட்டுமே காண்பவராயின் கண்விழித்தெழும்பொழுது அவரது உள்ளங்கை வெற்றிடமாக இருக்கும். ஆனால் ஒருவர் லட்சிய எண்ணம் கொண்டவராயின் உறங்கும் வேளையிலும் அவரது உள்ளங்கையில் லட்சியம் என்பது இருக்கும். காண்பது சொப்பனமாயினும் லட்சிய எண்ணம் அதில் வேரூன்றி இருக்க வேண்டும். பேரன்பு கொண்டு கூறுவோம், ராதா ராதா.
இச்சை, முடிவு, அதோடு தீர்மானம். இது போன்ற வார்த்தைகளை வாழ்வில் பலமுறை கேட்டிருப்போம். சரிதானே? பலமுறை பலவற்றை அடையும் இச்சை தங்களுக்கு தோன்றியிருக்கும். ஆனால் இச்சை கொள்வதால் மட்டும் அனைத்தும் மாறிவிடுமா? பிராப்தம் கொள்ள இயலுமா? பாலைவன நிலத்தில் வசிக்கும் ஒருவரின் இச்சை சுவையான நீர் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதாகும். அது அவருக்கு கிடைப்பதில்லை. ஆனால் கிணறு தோண்ட முடிவு மேற்கொள்பவனுக்கு குழியை தோண்டுவதற்கான கோடாலி கிடைக்கின்றது. எவர் ஒருவர் நோக்கத்தினை தொடங்குகின்றாரோ அவர் ஒருவரால் மட்டுமே சுவையான நீரை சுவைக்க முடிகின்றது. ஆகையால் வாழ்வில் இச்சை மட்டுமே கொள்ளாதீர்கள், முடிவு கொள்ளுங்கள். அதன் பின் அதை தீர்மானமாக்கினால் வெற்றி நிச்சயம். அன்பு பொங்க கூறுவோம். ராதா ராதா. தீபமேற்றும் காரியம் ஜோதி ஸ்வரூபமாகும். வெளிப்படும் பிரகாசமானது மனம் முழுவதிலும் வியாபித்து ஆனந்த உணர்வை தருகின்றது. ஆனால் இச்சையில் இந்த ஜோதியை நான் அணைத்து விட்டேன். இதைக் கொண்டே அனைத்து தீபங்களையும் ஏற்றி வைத்தேன். இதில் வெளிப்பட்டுக் கொண்டிருந்த ஜோதி பல தீபங்களை ஏற்றி வைத்து பிரகாசம் நல்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஜோதியின் பணி முடிவுற்றவுடன் இது தன் பிரகாசத்தை அணைத்துக் கொண்டது. விளங்கியதா? மனித வாழ்விலும் இவ்வாறு பிரகாசிக்க ஒரு பெயர் உண்டு. வாழ்வில் சுப செயல் புரிந்தால், உபகாரங்கள் புரிந்தால், சக மனிதருக்கு சகாயம் புரிந்தால் வாழ்வானது நிலைக்கும். ஆனால் என்று அச்செயலானது நிறுத்தப்படுகிறதோ, சுவாசம் மேற்கொண்டாலும் அவ்வாழ்வு மரணத்திற்கு சமமாகும். ஆகையால் சுவாசம் உள்ளவரை அடுத்தவர்களுக்கு உபகாரம் புரிந்து புண்ணியத்தினை தேடுங்கள். அப்பணியாற்றினால் மரணத்திற்கு பிறகும் ஒருவர் அமரராய் வாழலாம். பேரன்போடு கூறுவோம், ராதா ராதா. ஒரு உயிர் இவ்வுலகில் பிறந்தவுடனே முக்கியமான நிகழ்வொன்றும் துவங்குகின்றது. போராட்டம். ஜனனத்திற்கு பிறகு ஒரு உயிர் வாழ்வதற்காக போராடும் நிலை உருவாகிறது. சில சமயம் தமது லட்சியத்தை எட்டுவதற்காக போராட வேண்டியிருக்கலாம். சில சமயம் அடைந்த வெற்றியை காப்பதற்கு போராட வேண்டியிருக்கலாம். ஆனால் இவற்றில் பொதுவான அம்சம் ஒன்றும் அடங்கும். உயிர்கள் போராடும் வேளையில் சவால்களை எதிர்கொள்ளும். <laughs> வீரனாக வேண்டுமெனில் ஒருவர் தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டும். நீந்த பழக வேண்டுமெனில் பெரும் அலைகளை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். வாழ்வில் இலக்கை அடைய வேண்டுமெனில் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு முன்னேறுகிறவர் யாரோ அவரே தனது லட்சிய நிலையை நிச்சயம் அடைகின்றார். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், கர்மங்களை ஆற்றுகின்ற வரையில் வாழ்வென்பது தொடரும். கடினங்கள் அனைத்தையும் மறந்து போராடுவதைத் தொடருங்கள். மனதில் பேரன்பு பொங்கக் கூறுவோம். ராதா ராதா.